அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வ பஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, இஸ்லாம் போதிப்பது தீவிரவாதமா மனிதநேயமா அப்படிங்கிறது தான். இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இஸ்லாம் வந்து மனிதநேயத்தை போதிக்குது நம்ம சொல்ல போறோம், தெரிஞ்ச செய்தி தானே அப்படின்னு. ஆனால் ஆஹ் இதனுடைய செய்திகள் எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா, எந்த அளவுக்கு ஆழமாக இஸ்லாம் அந்த மனிதநேயம்ங்கிற விஷயத்தை கட்டமைச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான். இஸ்லாம்னா என்ன? இஸ்லாம் அப்படிங்கிறது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்வியல். இந்த மனித குலம் எப்படி வாழணும் அப்படின்னு இறைவன் கொடுத்த ஒரு வழிகாட்டல் தான் இஸ்லாம். அந்த வழிகாட்டல் எல்லா காலங்களிலும் எல்லா பகுதிகளுக்கும் பல இறை தூதர்கள் மூலமாக போதிக்கப்பட்டது. அந்த இறை தூதர்கள் எல்லாரும் என்ன போதிச்சாங்க அப்படின்னு சொன்னா, படைத்த ஒரே இறைவன் தான் இருக்கிறான், அவன் மட்டும்தான் கடவுள், அந்த ஒரு கடவுளை தான் வணங்கணும், எந்த படைப்பினங்களையும் வணங்கக்கூடாது அப்படின்ற பிரச்சாரத்தையும், அதனோடு சேர்த்து ஒரு மனிதன் மற்ற சக படைப்புகளோடு எவ்வளவு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பல நல்ல விஷயங்களை போதிச்சாங்க. அதற்கு அடுத்து இஸ்லாத்தினுடைய இன்னொரு நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லுது. மரணத்துக்கு பிறகு, அதாவது இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும், இந்த உலகத்தை இறைவன் ஒரு நாள் அழித்த பிறகு மனிதர்கள் எல்லோரையும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரணை செய்வான். அந்த விசாரணையின் போது யாரெல்லாம் படைத்த இறைவனுடைய வழிகாட்டுகளுக்கு ஏற்ப வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கமும், அதற்கு மாற்றமாக வாழ்ந்தவர்களுக்கு நரகமும் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம். இதுதான் முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. இந்த இஸ்லாமிய செய்திகள் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால், ஆஹ் அதுக்கு முன்னாடி இந்த இஸ்லாத்தை கடைசியாக போதித்தவர் யார் அப்படின்றால் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவர். இந்த நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களும் இந்த கடைசி இறைவேதமான குர்ஆனும் சொல்லக்கூடியதுதான் இஸ்லாம். இந்த ரெண்டுலையும் இருக்கிறது தான் இஸ்லாம். இந்த ரெண்டுக்கு வெளியே இருக்க எதுவுமே என்னது இஸ்லாம் அல்ல. சரி, அப்போ இஸ்லாம் இப்படித்தான் சொல்லித்தருது அப்படிங்கிறத எங்க இருந்து சொல்லணும்? இந்த இறைவேதம் குர்ஆன்ல இருந்து சொல்லணும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள்ல இருந்தோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்ல இருந்தோ நடவடிக்கைகள்ல இருந்தோ இதான் என்ன செய்யணும், சொல்லணும். சரி, இப்போ நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. இந்த இறை வேதத்துல இறைவன் எந்த அளவுக்கு நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பின்பற்ற சொல்றான் அப்படின்னா, இதனுடைய இதுல ஒரு வசனம் வரும். குல், நபியே நீங்க சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை இறைவனை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை பின்பற்றுபவர்கள் என்று, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்றான். ஆக இறைவனை நேசிப்பதோடு தொடர்புபட்டது எது? நபிகள் நாயகம் அவர்களை பின்பற்றுவது. இன்னொரு இடத்துல இந்த வேதத்திலே இறைவன் சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு. ஆக ஒரு முஸ்லீம் எப்படி வாழணுங்கிறது இறைவனுடைய புறத்திலிருந்து சொல்லப்பட்ட வழிகாட்டல் என்ன? இந்த தூதர்கிட்ட இருந்து நீங்க பின்பற்றுங்க, இவர் சொன்ன மாதிரி நடந்துக்கோங்க, இவர் எப்படியெல்லாம் இந்த மார்க்கத்தை கடைபிடிச்சாரோ, இந்த மார்க்கத்தை போதிச்சாரோ அது மாதிரி நீங்க வாழுங்கிறதான் இந்த குர்ஆனுடைய வழிகாட்டல். அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிற அந்த இமேஜ் சொல்றேன் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூத்தி எழுபது வாக்குல பிறக்கிறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி எழுபது ஒரு அறுநூத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க. அறுபத்தி மூணு வருஷம். இந்த அறுபத்தி மூணு வருஷத்துல ஆஹ் நாற்பது வயசுல என்ன செய்யறாங்க, இறை தூதராக தன்னை அறிமுகப்படுத்தி இறைவன் புறத்திலிருந்து செய்தியெல்லாம் பெற்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்ச அந்த நாட்கள்ல இருந்து அவர் என்ன பிரச்சாரம் செஞ்சார் அப்படிங்கிறத அவருடைய தோழர்கள் வந்து ஒரு மன்னனை சந்திக்கும் போது அந்த மன்னர் கேட்கிற கேட்கிறார், அவர் என்னதான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாருன்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க எங்களுடைய முன்னோர்களையும் சிலைகளையும் எங்களால் உருவாக்கப்பட்ட பொருட்களையும் வணங்கிக்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் வணங்கக்கூடாது, ஒரே இறைவனை வணங்குமாறு போதிக்கிறாரு, உறவுகளை வந்து பேணணும்னு சொல்லி கொடுக்கிறாரு, கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கிறாரு, அனாதைகளை பராமரிங்கன்னு சொல்லி கொடுக்கிறாரு, அஹ் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு போதிக்கிறார் அப்படின்னு சொல்றார். சோ இதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் போதிச்ச அந்த முதல் ஆரம்ப பிரச்சாரங்கள். நபிகள் நாயகம் அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்ச காலத்திலிருந்து தொடர்ந்து பதிமூணு வருஷம் அந்த ஊர் மக்கள், அதாவது அவருடைய சொந்த உறவினர்கள் தான், அவங்க பல்வேறு துன்பங்களை என்ன செய்யறாங்க, தர்றாங்க, துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, ஏசுறாங்க, பல டார்ச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நபிகளாரை ஏற்றுக்கொண்ட மக்களை கொடுமைப்படுத்துறாங்க. சில பேரை வந்து மண்ணுல சுடுமண்ணுல போட்டு கஷ்டப்படுத்துறாங்க, சில பேரை அடிக்கிறாங்க, ஆள் வச்சு உதைக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இவ்வளவு கஷ்டம், இன்னும் சொல்ல போனா கொலை கூட செய்யறாங்க. இவ்வளவு துன்புறுத்தல்களையும் கொடுத்த பிறகு பதிமூணு வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யறாங்க அப்படின்னா, பக்கத்துல வேற ஒரு ஊருக்கு போறாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா இந்த மார்க்கத்தை பின்பற்ற முடியாது, மக்களும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அந்த ஊருக்கு போனா அந்த ஊர் மக்கள் இவரை ஒரு ஆட்சி தலைவராக ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ அங்க என்ன செய்யறாரு, அவர் ஒரு ஆட்சி தலைவராக உருவெடுக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு ஆட்சி தலைவராக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகும் ஏழு வருஷங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவருக்கு துன்புறுத்தல்களை கொடுத்த அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, தொடர்ந்து அவரை வந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இருபது வருஷம் தொந்தரவு, இருபது வருஷம் டார்ச்சர், இருபது வருஷம் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்காரு நபிகள் நாயகம் அவர்கள். இதுக்கு இடையில நபிகளாருடைய ஆதரவாளர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அவங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு, அவங்கள வந்து சபிங்க அப்படின்றாங்க, அவங்க அழியட்டும்னு கேளுங்க அப்படின்னு. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் சபிப்பவனாக அனுப்பப்படவில்லை, இரக்கம் காட்டக்கூடியவனாகவே என்னை இறைவன் கருணையாகவே அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதே விஷயம் குர்ஆன்ல கூட வரும், ரஹ்மத்தல்லில் ஆலமீன் அப்படின்னு. நபியே நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கெல்லாம் அருட்கொடையாக கருணையாக அருளாக அனுப்பப்பட்டிருக்கீங்க அப்படின்னு இறைவன் சொல்லுவான். இப்ப இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யார் சொல்றா? பதிமூணு வருஷம் தன்னை அங்க அவ்வளவு டார்ச்சர் பண்ண மக்களுக்கு நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, இப்படி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இருபது வருஷம் கழிச்சு, ஒரு இங்க ஆட்சியாளராகி இருபது ஏழு வருஷம் கழிச்சு அங்க போறாங்க. அந்த மக்கள் நபிகள் நாயகத்தினுடைய அதிகாரத்துக்கு கீழே வர்றாங்க. இப்ப நபிகள் நாயகம் என்ன செஞ்சாலும் செய்யலாம். இப்போ அந்த மக்கள்கிட்ட நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன பண்ணுவேன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த மக்கள் நபிகளாரோட வாழ்ந்தவங்க தானே. அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க நல்லதுதான் செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். அப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் எல்லாரும் மன்னிக்கப்பட்டவங்க, நீங்க எல்லாம் அப்படியே போகலாம் அப்படின்றாங்க. எப்படி இருபது வருஷம் தன்னை தொடர்ந்து துன்புறுத்திய மக்களை நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, உங்க எல்லாருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்தாச்சு, நீங்க எல்லாம் போகலாம் அப்படின்றாங்க. இப்ப இவ்வளவு இரக்கத்தோடு ஒரு நபிகள் நாயகம் அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னா, அப்ப இஸ்லாம் எதை போதிக்குது பாருங்க. நம்ம யாராச்சும் அப்படி இருப்போமா? தன்னை வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் தொடர்ந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த மக்களை ஒரு வாய்ப்பு கிடைக்குது, மொத்தமா அவங்களுக்கு எல்லாருக்கும் மரண தண்டனை கொடுக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் கிடைக்குது. நபிகள் நாயகம் சிம்பிளா நீங்க எல்லாரும் மன்னிக்கப்பட்டவங்க போயிட்டு வாங்க அப்படின்னா. இப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நபிகள் நாயகம் அவங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க. இதுதான் எங்களுக்கு முன்மாதிரி. இறைவன் சொல்றானே, உங்களுக்கு அவர்களிடத்துல முன்மாதிரி இருக்குதுன்னு, இந்த முன்மாதிரியை தான் இறைவன் சொல்றான், இந்த முன்மாதிரியை தான் இஸ்லாம் சொல்லுது. இந்த மன்னிக்கக்கூடிய போதனையையும் மனித நேயத்தையும் தான் இஸ்லாம் கற்றுத்தருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஒரு ஆட்சி தலைவர். அவர் போன ஊர்ல சில யூதர்கள் என்ன செய்யறாங்கன்னா நஞ்சு கொடுக்குறாங்க. விருந்துக்கு கூப்பிட்டு விருந்தழைப்புக்கு நபிகள் நாயகம் போறாங்க. பாருங்க, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சமுதாயத்தோடு நபிகள் நாயகம் எப்படி இணக்கமா வாழ்ந்திருக்காங்க. ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்திலிருந்து விருந்துக்கு கூப்பிடுறாங்க, வச்ச சாப்பாடுல விஷத்தை கலக்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் கூப்பிட்டு கேட்கறாங்க, என்னப்பா விஷம் கலந்துருக்கீங்கன்னு. அவங்க எவ்வளவு தெளிவா பேசினாங்க தெரியுமா? நீங்க இறை தூதரான்னு இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்காக நாங்க வச்சோம். நீங்க இறை தூதரா இல்ல அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிருவீங்க, ஒரு கெட்டவனை நாங்க கொன்னுட்டோம்னு ஆகிறோம். இறை தூதர்னு சொன்னா நாங்க இறை தூதர்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆகிறோம் அப்படின்னு ஒரு ட்விஸ்டிங்கான ஒரு பதில சொன்னாங்க. அது யூதர்களுக்குனே உள்ள ஒரு பண்பு. அப்படிலாம் சொல்லியும் நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க, அவங்கள கடைசி வரைக்கும் தண்டிக்காம இருந்தாங்க. இப்படிப்பட்டவர் தான் நபிகள் நாயகம், இப்படிப்பட்டது தான் இஸ்லாம் சொல்லி கொடுக்குதுங்கிறத நீங்க பார்க்கலாம்.
நபிகள் நாயகத்தினுடைய போதனையை பாருங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க இரக்கம் உடையவங்களாக இருங்க, வானத்தில் உள்ள இறைவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். சக படைப்புகளோட நீங்க இரக்கம் காட்டுங்க. அது வந்து உயிரினமா இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், எல்லாரோடையும் நீங்க இரக்கமா இருங்க, இறைவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நேரத்துல நபிகள் நாயகம் சொல்லி கொடுக்குறாங்க, முற்காலத்துல நடந்த சம்பவம் ஒண்ணு. அதாவது எப்படின்னா, ஒரு பயங்கரமான பக்தியான ஒரு பெண், எப்ப பார்த்தாலும் இறைவனை வணங்கக்கூடிய ஒரு பெண், அவங்க என்ன செய்யறாங்கன்னா வளர்க்கக்கூடிய பூனையை கட்டி போட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடும் கொடுக்கல, கட்டி போட்டதை அவுத்து விடல. கடைசியில அந்த பூனை என்ன ஆயிடுச்சு? பசியில இறந்துருச்சு. இறைவன் இதுக்கு அந்த பெண்ணை நரகத்துக்கு அனுப்பினான் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, ஒரு உபச்சாரி வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து தாகத்துல வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒரு முயற்சி எடுத்து ஒரு தண்ணியை வந்து அந்த நாய்க்கு புகட்டுறாங்க. அதன் காரணமாக இறைவன் அவரை சொர்க்கத்தில் அனுப்பினான் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க. பாருங்க, ஒரு உயிரின விஷயத்துல நபிகள் நாயகம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ இஸ்லாம் போதிக்கிறது எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் முழுக்க முழுக்க இரக்கம் காட்டுறதாகவும் மன்னிக்க கூடியதாகவும் பழி வாங்காததாகவும் அன்பையும் அறத்தையும் நேசத்தையும் தான் போதிக்குது. அப்படி இருக்கக்கூடிய இஸ்லாம் ஒரு ஒரு பூனைக்கு கூட கெட்டது நினைச்சா நீ நரகத்துக்கு போயிரும்னு சொல்லக்கூடிய இஸ்லாம் எப்படி மனிதர்களை கொல்வதற்கு அனுமதிக்கும்? இதை யோசிக்கணுமா இல்லையா? எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு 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 வாகனமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கை பார்த்து சொல்றாங்க, அது வயிறெல்லாம் ஒட்டி போயிருக்குது. அப்ப இறை தூதர் சொல்றாங்க, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்க பயந்துக்கங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்க, வாயில்லாத ஜீவன்களுடைய விஷயத்துல அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க, அதுக்கு போதுமான அளவு தீனி கொடுத்து உடல்ல சத்து இருந்தா அதை வந்து பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா குற்றவாளி நபிகள் நாயகம் உணர்த்துறாங்க. ஒரு ஒரு உயிரினம் நம்மளாம் வந்து அதை இப்படியெல்லாம் போதிச்சிருப்பாங்களான்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் அவ்வளவு இரக்கத்தோட போதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இது மட்டுமல்ல, இந்த குர்ஆன் என்ன சொல்லுது ஒரு மனிதரை கொலை செய்யறதை பத்தி? நீ ஒரு மனிதரை கொலை செஞ்சா ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொலை செஞ்சதுக்கு சமம்னு சொல்லுது. அவ்வளவு பெரிய பாவம். நீ செஞ்சது ஒரு கொலை தான், ஆனா ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொலை செஞ்ச பாவம் எழுதப்படும் அப்படின்னு சொல்லுது. அதே நேரம் நீ ஒரு உயிரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தையே வாழ வைத்ததுக்கு சமம் அப்படின்னு குர்ஆன் சொல்லி கொடுக்குது. இந்த அளவுக்கு இஸ்லாம் போதிக்கும் போது எப்படி அது தீவிரவாதத்துக்கு சாதகமாக பேசும்? இன்னும் சொல்ல போனா எந்த அளவுக்கு இஸ்லாம் வந்து இரக்கம் காட்டுது, இதெல்லாம் வந்து உலகத்துல எந்த சட்டத்திலுமே இப்படி ஒரு சட்டம் இருக்காது. எங்க தெரியுமா? போர்ல இஸ்லாம் சொல்லுது. போர்னாவே என்ன, அங்க வந்து எந்த வித ஒரு ஒழுங்குமே இருக்காது, யாரும் யாரையும் கொன்னாலும் போர்ல சகஜம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த போர்ல நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? பெண்கள் கொல்லப்படக்கூடாது, குழந்தைங்க கொல்லப்படக்கூடாது, அப்பாவி மக்கள் போர்ல உள்ளவங்க மட்டும்தான் அங்க கொல்லப்படணும், அவங்களுக்கு தான் சண்டையை தவிர அப்பாவி மக்கள் பொதுமக்களை கொல்லப்படக்கூடாது, முதியவர்கள் கொல்லப்படக்கூடாது, மதகுருமார்கள் கொல்லப்படக்கூடாது, வணக்கஸ்தலங்கள் சேதப்படுத்தப்படக்கூடாது, நீர்நிலைகள் சேதப்படுத்தப்படக்கூடாது, மரங்களை இன்னைக்கு தேவையில்லாம வெட்டக்கூடாது, இப்படி சின்ன பிள்ளைங்களை கொல்லக்கூடாது, குழந்தைங்களை கொல்லக்கூடாது. இப்படி ஒரு போர்ல நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு இரக்க குணத்தோடு வாழ்ந்திருக்காங்க, எப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்குதுன்னு பாருங்க. இந்த மார்க்கம் அப்பாவி மக்களை கொல்றதுக்கு எப்படி ஆதரவு தெரிவிக்கும், எப்படி இந்த மார்க்கத்தின் பேர்ல இந்த பேரை கட்டுறாங்கன்னு நமக்கு புரியல. இப்போ மற்ற மார்க்கங்கள்ல கூட இந்த மாதிரியான தகவல்கள் செய்திகள்லாம் இருக்குமா நமக்கு தெரியல. ஆனா இஸ்லாத்துல அவ்வளவு செய்தி கொட்டி கிடக்குது. இது போல நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்குது. ஆனா இந்த மார்க்கத்தின் பேர்ல இந்த செய்திகள் கட்டமைக்கப்படுது. இதெல்லாம் ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன், இதை நான் ஏன் எவ்வளவு தகவல் சொல்றேன் அப்படின்னா, அந்த இஸ்லாத்தினுடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இஸ்லாம்னு சொன்னாலே ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு இது இருக்கு. நீங்க ஒரு இந்த சினிமாவெல்லாம் பாத்தீங்கன்னா கூட மற்றவங்க எல்லாம் சாதாரணமா காட்டுவாங்க. ஒரு முஸ்லீம் பாயை வந்து நடந்து வர்றாருன்னா அவருக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு பயங்கரமா இருக்கும், பாத்திருக்கீங்களா அதை? அப்போ இங்க எல்லாமே அப்படின்னா இஸ்லாத்துக்கு எதிரான முறையில தான் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்காகத்தான் நான் வந்து இஸ்லாத்தினுடைய உண்மையான இமேஜ் என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது ஆஹ் முஸ்லீம் அல்லாதவர்களை, இது நிறைய தொடர்ந்து கேட்கப்படக்கூடிய ஒரு விஷயம். முஸ்லீம் அல்லாதவர்களை கொல்வதற்கு இஸ்லாம் வந்து கற்றுக் கொடுக்குதா, அப்படி ஒரு வழிகாட்டல் இஸ்லாத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்தா இதுக்கு ஒரு மூணு சம்பவம் நான் சொல்றேன் உங்களுக்கு. நபிகள் நாயகம் அவங்க ஆஹ் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அவருடைய நண்பருடைய மகள் வர்றாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய தாய் வந்து முஸ்லீம் அல்லாத ஒருத்தராக இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து கேட்கறாங்க, முஸ்லீம் இல்லாதவங்களாக இருக்கிறாங்க, இவங்களோட நம்ம எப்படி பழகுறது அப்படின்னு. அப்போ நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, என்னுடைய தாய் வந்திருக்காங்க, நான் எப்படி நடந்துக்கிறதுன்னு. நபியவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய தாயோடு உறவை பேணி நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொரு சம்பவம் பார்க்கலாம். நபிகள் நாயகத்தினுடைய மனைவி சொல்றாங்க, நபி அவர்கள் ஒரு யூதரிடத்துல தன்னுடைய போர் கவசத்தை அடமானம் வைத்திருந்த நிலையில் இறந்தார்கள் அப்படின்னு. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஒரு ஆட் ஒரு நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தலைவர் ஒரு சாதாரண குடிமகன்கிட்ட வந்து அடகு வச்சு குடும்ப செலவத்தை குடும்பத்தை செலவு சமாளிச்சாருங்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். இதெல்லாம் ஒரு கதை, கற்பனை கூட நம்ம எழுத முடியாது, அப்படித்தானே? ஆனால் நபிகள் நாயகம் அப்படி வாழ்ந்தாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த கடன் கொடுத்தவர் ஒரு யூதர். இப்ப நம்ம எதே இதையே சொல்றோம்னா, நபிகள் நாயகம் அதிகாரத்தில் இருந்த நேரத்துல தானே இது நடந்தது. ஒரு யூதர் அங்க சாதாரணமாக நீதமாக நடத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா இதுவே போதுமே. ஒரு முஸ்லீம் அல்லாதவரை கொல்வதற்கு இஸ்லாம் கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் இந்த யூதர் எப்படி உயிரோடு இருந்திருப்பாரு? இப்ப இப்படி பல்வேறு செய்திகள் நபிகள் நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைஞ்சு கிடக்கு. ஒரு முறை ஒரு சிறுவன், யூத சிறுவன், நபிகளாருக்கு பணிவிடை செய்த சிறுவன், அந்த சிறுவன் நோயின் காரணமாக படுத்து கிடக்கிறாரு. செய்தி கேள்விப்பட்டு நபி அவர்கள் விசாரிக்க போறாங்க. விசாரிச்சுட்டு நலம் விசாரிச்சுட்டு சொல்றாங்க, நீ இஸ்லாத்தை ஏத்துக்கோ அப்படின்னு. ஏன்னா மரண படுக்கையில இருக்கிறான், இப்படியே இருந்தா நரகத்துக்கு போயிருவாங்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் இஸ்லாத்தை நீ ஏத்துக்கோ அப்படின்றாங்க. அவருடைய தாய் தந்தையினுடைய ஒப்புதலின் பேர்ல அந்த சிறுவன் என்ன செய்யறாரு, இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. நபி அவர்கள் வெளியே வந்து சொல்றாங்க, ஒரு சிறுவனை நரகத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு.
இவ்வளவு இரக்கத்தோடு ஒரு நபிகள் நாயகம் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னா எப்படிப்பட்ட போதனைகளை நீங்க செஞ்சிருக்காங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ இஸ்லாத்தை நீங்க தொடர்ந்து பார்த்தா எல்லா இடத்துலயுமே என்ன சொல்லப்படுது? இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்க, மனித நேயத்தோட நடந்துக்கோங்க, இப்படித்தான் திருப்பி திருப்பி எல்லா ஆங்கிள்லையுமே சொல்லப்படுது. நம்ம ஒரு வணக்க வழிபாடாக இருந்தா கூட அது என்ன, அதுல என்ன இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு மனிதநேய விஷயம் ஒண்ணு சம்மந்தப்படும். நீங்க தர்மம் செய்யறது இஸ்லாத்துல ஒரு வணக்க வழிபாடாக செய்ய சொல்லப்படுது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை அஞ்சு கடமைகள்ல ஒண்ணு ஜக்காத்துன்னு சொல்லுவாங்க. கட்டாயமா பொதுமக்களுக்கு தர்மம் செய்யணும் அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ இவ்வளவு விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சரி, இப்போ இப்படி இஸ்லாம் இருக்கும்போது ஏன் இந்த மாதிரியான பிரச்சாரம் தொடர்ந்து செய்யப்படுது? இது வந்து நான் வந்து சும்மா சொல்லலை. நீங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் இஸ்லாத்தை வந்து நெகட்டிவாவே காட்டக்கூடிய ஒரு சூழல். நீங்க மீடியாவை எடுத்தாலும் சரி, ஒரு பத்திரிகை எடுத்தாலும் சரி, ஒரு சினிமாவை எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இஸ்லாத்தை வந்து ஒரு மோசமாக, நெகட்டிவாக, இஸ்லாம்னாலே ஒரு பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் என்ன செய்யப்படுது, அது கட்டமைக்கப்படுது. அது எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, பொதுவாகவே அப்பாவியாக இருக்கிறவங்க கூட அந்த மனநிலைக்கு ரெடி ஆயிடுறாங்க. இவங்க செத்தா பரவாயில்லதான், முஸ்லீம்கள் வந்து கஷ்டப்பட்டா அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு முஸ்லீம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாரு அப்படின்னு ஒரு செய்தி போட்டா அந்த செய்தியை நம்ம செக் பண்ணி உள்ள போய் பார்த்தா அவ்வளோ பேர் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அப்ப அந்த மனநிலையை உருவாக்குறாங்களா இல்லையா, பாத்தீங்களா? அப்போ அந்த வெறுப்பு மனநிலை எங்க போய் கொண்டு போய் விடும்னா, இது மிகப்பெரிய தீமைக்கு கொண்டு போய் விடும். நீங்க உங்களுக்கு தெரியும், ஒரு இந்த ஒரு வாரமாவே ஒரு சிறுமி வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட வழக்கு ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு வடமாநில இளைஞரை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பிடிச்சிருக்காங்க. பேரை வெளியிடல. போய் பார்த்தா எல்லாரும் பேரை சொல்லுங்க பேரை சொல்லுங்க, அவ்வளவு பேர் பேருக்கு பேரை கேட்டு என்ன செய்ய போறாங்க? அப்ப என்னன்னு சொன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு முஸ்லீம் பேரா இருந்திருக்க கூடாதா? முஸ்லீம் பேரா இருந்தா என்ன? அதுக்கு முந்தின வாரத்துல ஒரு வேற ஒரு மதத்தை சார்ந்த பேர்ல நம்மளும் தான் கேள்விப்பட்டோம், யாராச்சும் ஒரு முஸ்லீம் சந்தோஷப்படுறானா இந்த மதத்துக்காரன் இப்படி இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு. ஏன்னா முஸ்லீம்களுடைய உள்ளத்துல கடுகளவும் இல்லை, ஒரு மதத்தை சார்ந்தவன் செஞ்சா அந்த மதமே அப்படித்தான் அப்படின்னு. ஆனா இங்க என்ன விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, எந்த குற்றம் செஞ்சாலும் ஒரு முஸ்லீமுடைய பேர்ல செஞ்சா அவன் இந்த ம இந்த மதம் அப்படித்தான் போதிக்குது அப்படின்னு. கடைசியில ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு பேர் வருது, இஸ்லாம் அல்லாத ஒரு பேர், ஒருத்தரையும் காணோம். அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பு தொடர்ந்து கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் இறைவனுடைய மார்க்கம், இது இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம். ஆகவே அசத்தியத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை கண்டு பயப்படுறாங்க. இதுதான் உண்மை.
ஏன்னா நாளுக்கு நாள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நீங்க பாருங்க, உலகத்திலேயே அதிகமாக எதிர்க்கப்படக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அதே நேரம் அதிகமாக வளரக்கூடிய மார்க்கமும் இஸ்லாம். காரணம் என்ன? எதிர்க்கப்படுற நேரத்துல என்னதான் இருக்குன்னு சொல்லி வந்து பாக்குறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, இதுதான் உண்மை அப்படின்னு. அப்போ இந்த வளர்ச்சியை பார்த்து பயப்படுறதுனால இஸ்லாத்தின் மீது தவறான விஷயங்களை வந்து சொல்லி, அவதூறான விஷயங்களை சொல்லி இஸ்லாத்தின் மீது பயத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு ஒரு பயந்த ஒரு மனநிலையை ஏற்படுத்தி இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சிக்க வைக்க கூடாது. அதனாலதான் நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் பார்ப்பீங்க, எங்க வீட்டுல நீ எந்த மதத்துக்கு வேணா போ, ஆனா இஸ்லாத்துக்கு போகாதன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஏன்னா இஸ்லாத்தை பத்தி வேற ஒரு பிக்சர் அங்க கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒரு ஆய்வறிக்கையை தேடுங்க, ஒன்னே ஒண்ணுதான், இந்த உலக இந்த உலக வரலாற்றிலேயே, மனிதகுல வரலாற்றிலேயே எந்த கூட்டத்தால் அதிக இனப்படுகொலை, அதிக படுகொலைகள் நடந்திருக்குன்றதை நீங்க தேடுங்க, அதுல இஸ்லாம் கடைசி தரத்துல இருக்கும். அப்ப மத்த இதெல்லாம் எங்க இருக்குது? ஒரு லிஸ்ட் இருக்குது, ஒரு பத்து கோடி, அஞ்சு கோடி, ரெண்டு கோடி, இதெல்லாம் இத்தனை படுகொலைகள் நடந்திருக்குது உலக வரலாற்றுல. அதாவது கணக்குக்கு உட்பட, கணக்கு உட்பட்டது, கணக்கே தெரியாததெல்லாம் சிலது இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் இஸ்லாம் அல்லாத கூட்டத்தால தான், முஸ்லிம்கள் அல்லாத கூட்டத்தால். ஆனா யாருமே அந்த கூட்டத்தை வந்து என்ன செய்யறதில்ல, தீவிரவாத முத்திரை குத்துறது கிடையாது. கடந்த இருபது வருஷத்துல எத்தனை முஸ்லிம் அல்லாத சாரார்களால் படுகொலைகள், அநியாய கொலைகள் செய்யப்பட்டிருக்குங்கிற ஒரு லிஸ்ட்டை நீங்க எடுத்து பாருங்க. அவ்வளவு லிஸ்ட் வருது, ஒண்ணுக்கு கூட தீவிரவாதம்ங்கிற முத்திரை குத்தப்படலை. சமீபத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்க நம்ம இந்தியாவுல கேரளாவுல மதம் சார்ந்த ஒரு தீவிரவாத நிகழ்வு நடக்குது. நான் எதுன்னு நம்ம லேபிள் குத்தலை இந்த மதம் தான் அப்படின்னு. ஆனா அதை அதை வந்து வெளியிடுறதை எப்படி வெளியிடுறாங்க, எப்படி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்படுது அப்படின்னா, இது ஒரு தனிநபர் செய்த காரியம் என்பதால் இதுக்கு மதம் சார்ந்த தீவிரவாதம்னு சொல்ல முடியாது அப்படின்னு. இப்போ சமீபத்துல நீங்க பாத்துருப்பீங்க, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த காஷ்மீர்ல நடந்த ஒரு விஷயம். இது மாதிரி நிறைய இருக்கு, சொல்லிட்டே போகலாம். ஆனா நம்ம நேரம் கருதி இதோட முடிச்சிருவோம். காஷ்மீர்ல நடக்கக்கூடிய செய்தியில பெரிய விஷயமா பேசப்பட்டது என்ன? நீ முஸ்லீமா முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு கொன்னாங்க அப்படின்னு. சரியா? சரி, இதுக்கு தீவிரவாத முத்திரை அப்படித்தானே? இதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசாங்கத்துறை அதிகாரியால ட்ரெயின்ல முஸ்லிமா என்று கேட்டு சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் இருக்குது. அதுக்கு இதுவரைக்கும் யாருமே அது ஒரு தீவிரவாத செயல் அப்படின்னு பச்சு முத்திரை குத்தல. அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, தொடர்ந்து முஸ்லிம்களை வந்து ஒரு தீவிரவாதி, தீவிரவாதம், பயங்கரவாதம்ங்கிற அந்த ஒரு இமேஜுக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆக இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, இஸ்லாம் ஒருபோதும் இந்த தீவிரவாதத்தையோ வன்முறையையோ எந்த ஒன்றையும் என்ன செய்யாது. எந்த ஒரு எல்லையில நீங்க எந்த ஆங்கிள் தேடினாலும் எந்த ஆய்வு ரீதியா தேடினாலும் இஸ்லாம் என்ன செய்யாது, அதுக்கு ஆதரவு தெரிவிக்காது. என்னுடைய சொந்த தந்தையை ஒருத்தன் கொன்னா கூட அரசாங்கத்தினுடைய ரீதியாக தவிர நான் வந்து அவரை வந்து என்ன செய்ய முடியாது, தண்டனை கொடுக்க முடியாது. அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. அப்போ அவ்வளவு ஆக்கப்பூர்வமாக மனிதநேயத்தோடு இஸ்லாம் சொல்லி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக எல்லா மக்களும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த மார்க்கத்தினுடைய உண்மை தன்மை என்ன, உண்மையான பிக்சர் என்னங்கிறத தேடி இந்த மார்க்கத்தை பத்தி படிச்சீங்க அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய விரோதங்கள், விரோத மனப்பான்மைகள் இது எல்லாமே நாளடைவில் என்ன ஆகும், சரியாகும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக பேசப்படக்கூடிய விஷயம். படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் சரியான புரிதல்களை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.